உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சி மூலம் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் எல்லாவித யோகங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். நிச்சயமாக அதற்கான ஒரு நல்ல யோகங்கள் இந்த நிகழ்ச்சியும் உறுதியாக கிடைக்கும். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்க்க போறோம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாத பலன்கள், சரிங்களா? ஆக இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய ஜாதக பற்றிய உங்களுடைய ஜாதக சம்பந்தப்பட்ட கேள்விகளையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கண்டிப்பாக உங்கள் சந்தேகங்கள் நிவர்த்தியாக தெளிவாக சொல்லப்படும். அதே நேரம் இப்போ ஆகஸ்ட் மாத பலன்களை பார்ப்பதற்கு முன்னால், அதாவது 1/8/2025 முதல் 31/8/2025 வரை இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன்கள் நல்ல கவனிங்க. இந்த பலன்களை தொடர்வதற்கு முன்னால் இது ஒரு பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். அதாவது சித்தர்கள், அதாவது இறைவனுக்கு ஒப்பானவர்கள் சித்தர்கள். இறைவனுடைய அத்தனை சக்திகளும் அஷ்டமகா சித்துக்களும் பெற்றவர்கள், சாகா வரம் பெற்றவர்கள் சித்தர்கள். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட மனித படைப்பின் அத்தனை யோகங்களையும் யோக ரகசியங்களையும் யோகங்களையும் பாதகங்களையும் ராஜயோக அமைப்புகளையும் ஜோதிட ஞானத்தால், அந்த ஞான ஒளியால் அறிந்தவர்கள். ஜோதிடத்தை ஞானத்தால் அறிந்து அருள்பாலிக்கக்கூடியவர்கள் இந்த சித்தர்கள். ஆக சித்தர்களுடைய வாக்கால் மனித வாழ்க்கை வளம் பெறும். ஆக உங்களுடைய எதிர்காலங்கள் சித்தர்கள் வாக்கு முறைப்படி, பிரம்ம சித்தர்கள் வாக்கு முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்கள் எதிர்கால பலன்கள் தெல்ல தெளிவாக இங்கே வழங்கப்படும். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில் தானே தவறு ஏற்படுகின்றது என்பதை பலமுறை விளக்கியுள்ளேன். இதை திரும்ப சொல்வதில் எந்தவித தவறும் இல்லை. சரியானதை உரக்கச் சொல்லலாம், சரியாக நடக்க வேண்டும். உங்களுக்கு உங்களுடைய எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இப்போ ஆகஸ்ட் மாத பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிகவும் அற்புதமாக தெளிவாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாத பலன்கள் சிம்ம ராசிக்குங்க. சிம்ம ராசிக்கு பார்க்க போறோம். சிம்ம ராசி நேயர்களே, இதுவரை கேதுவும் செவ்வாயும் சேர்ந்து உங்க இடத்தில் இருந்த உங்க ராசியில் கேதுவும் செவ்வாய் இருந்த நிலையில் பலவிதமான ஒரு போராட்டங்கள் அதையெல்லாம் நீங்கக்கூடிய நிலையில் செவ்வாய் கேதுவிடமிருந்து விடுதலை பெற்று உங்களுக்கு தன இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்ப இரண்டாம் இடத்திற்கு வரும் பொழுது உங்களுக்கு 4 9க்குரியவராக இருந்தால் ஒரு தந்தையால் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும், தந்தை வந்து ஒரு உங்களுடைய முடிவுகளுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் இருந்தாலும் அதற்கெல்லாம் ஆதரவு தெரிவித்து உங்களுடைய செயல்பாடுகளுக்கு, உங்கள் தொழில்களுக்கு, ஒரு முன்னேற்றங்களுக்கு, உங்கள் சொத்துக்களை பெறுவதற்கு ஒரு ஆதரவாக இருப்பார். அவர் மனதில் நல்ல ஒரு முயற்சிகள், அவர் மனதில் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய தந்தையால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். உயர் பதவிகள் கிடைக்கும். சொத்துக்களால் வருமானம் வரும். இடம் வீடு சொத்துக்களால் வருமானம் வரும். பதவியால் உயர்வு பெறும். ஏன்னா உயர் பதவிக்குரிய அடுத்து 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி, உயர்ந்த பதவியின் மூலம் வருமானம் பெறக்கூடிய நிலை கோட்ரஸோட பங்காவோட நிச்சயமாக ஏற்படும். சரிங்களா? அடுத்து சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் சனி ராகு இருக்கக்கூடிய நிலை. இந்த சனி சப்தமஸ்தானத்தில் இருந்து இதுவரை செவ்வாயினுடைய பாதிப்பில் இருந்தாலும் அது நீங்கி சனி ராகு நன்மைகளில் 7ஆம் இடத்தில் உலக வெற்றிகளை தரக்கூடிய இடத்தில் ஒரு ஷேர் மார்க்கெட்டோ இல்லை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய தொழிலோ ஏற்றுமதி தொழிலோ இறக்குமதி தொழில் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் நண்பர்கள் மேற்கொள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள், தொழில் முன்னேற்றங்கள் அனைத்தும் சிறப்பு பெறக்கூடிய நிலைகளும், கணவன் மனைவி இவர்கள் ஏற்பட்ட பிணக்கங்கள் மனக்குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது தீரக்கூடிய நிலை. ஏன்னா செவ்வாய் வந்து சம்பந்தப்படும் பொழுது அத்தனை பிரச்சனையும் கொடுத்துருக்கும். ஏதாவது குழப்பம் கணவன் மனைவிகள் ஏதாவது பிரச்சனை, அதுலேருந்து தெளிவு. நான் சொன்னது சரி, நீ சொன்னது சரியில்லை, பரவாயில்ல, ரெண்டு பேரும் சொன்னது தப்பு இல்லை, ரெண்டு பேரும் ஒத்து போயிடுவோம், நீ சொன்னது சரிதான், நான் சொன்னது சரிதான், உனக்கு இஷ்டம் தான் அதை பண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றும் நோ அப்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை மாறிடும். சரிங்களா? அடுத்து சிம்ம ராசிக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் குரு புதன் சுக்கிரன் மிக அற்புதமான யோகம், ஆச்சரியப்படக்கூடிய லாபங்களை பெறக்கூடிய, மிகப்பெரிய சொத்துக்களை பெறலாம், மிகப்பெரிய பதவிகளை பெறலாம், மிகப்பெரிய ஒரு வருமானத்தை பெறக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் மூன்றும் சேரும்போது மிகப்பெரிய ஆச்சரியமான யோகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சிம்மராசிக்கு பூர்வ புண்ணிய அதிர்ஷ்டக்காரகன் என்று 5ஆம் அதிபதி, அடுத்து அட்டமாதிபதி. இந்த 8ஆம் இடத்தை சாதாரண 8ஆம் இடம் வலிமை பெற்றால் மிகப்பெரிய பதவி யோகத்தையும் செல்வ யோகத்தையும் தரும். மற்றவர்களால் ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும்.
நமக்கு ஒரு ஆதரவு, சிறந்த ஆதரவு கிடைக்கும். ஆதரவுகள் பெருகும், அனைத்து யோகங்களும் பெருகும், உயர் பதவிகள் பெறும், வருமானங்கள் கூடும், மற்றவர்கள் ஏற்பட்ட இடைஞ்சல்கள் தீரும், இடையூறுகள் தீரும். எல்லாம் நன்மையா, பிரச்சனையெல்லாம் நன்மையா இருக்கும். அங்க உங்களுக்கு தனாதிபதியே லாபஸ்தானத்துல முதல்ல இருப்பார். திரும்ப அடுத்து வந்து என்ன பண்றாரு, 12ஆம் இடத்துக்கு வந்துறாரு கடகராசிக்கு. புதன் உங்க இரண்டாம் அதிபதியாகி லாபாதிபதியாகி 3/8/2025 அன்று உங்களுக்கு சூரியனோட சேர்ந்துறார். சூரியனோட 12ஆம் இடத்தை சேர்றார். 12ஆம் இடம் சாதாரண இல்லை. சொத்துக்கள், கனவு நனவாகக்கூடிய ஒரு சொத்துக்களும் பதவிகளும் உங்களுடைய வருமானங்கள் அதிகமாக வங்கியில போடக்கூடிய நிலை, சேமிப்பு அதிகமாகக்கூடிய நிலை உருவாகும். சூரியன் புதனும் சேர்ந்து, அதாவது சூரியன் வந்து உங்க ராசிக்கு அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி, இரண்டாம் அதிபதியும் 11ஆம் அதிபதி புதன். ஆக சிம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல போய் சூரியனும் புதனும் முதல்ல சேரும்போது, ஆக தனம் லாபாதிபதி 12ஆம் இடத்துல சேமிப்பு அதிகமாகும். ஒரு சொத்து சேர்றதுன்னு அர்த்தம், மிகப்பெரிய சொத்து சேருன்னு அர்த்தம். 12ஆம் இடத்துல இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் சொத்து சேரும், அதிகமான வருமானம் வரும், விரயம் இல்லாத செலவில்லாத வருமானங்கள் ஏற்படும், வைத்தியம்லாம் ஏற்படும். அந்த செலவுகள், அதாவது அந்த இடம் 12ஆம் இடம் விரைய செலவு, அதாவது விரயம்ன்றது வைத்திய செலவுல ஏற்படுத்தக்கூடிய வைத்தியம்லாம் ஏற்படாது. சுப விரயங்கள் ஏற்படலாம், சுப விரயங்கள் ஏற்படலாம், நல்ல திருமண யோகங்கள் ஏற்படலாம். சுக்கிரன் வரப்போற அடுத்து சுக்கிரன் அந்த இடத்துக்கு வரப்போறார். ஆக சுப விரயங்கள் ஏற்படலாம். புதிய தொழில்களுக்கு காசை முதலீடு பண்ணலாம். ஏன்னா 3 10க்குரியவன், 3 10க்கு சுக்கிரன் என்ன பண்றார், அடுத்து அது 21/8/2025 21/8/2025 சுக்கிரன் மேல சேர்றாரு 12ஆம் இடத்துல. ஆக சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று பேரும் சேரும்பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை, கனவு நனவாகக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சுக்கிரன் வந்து புதிய தொழிலை உருவாக்கக்கூடிய, புதிய தொழிலுக்கு முதலீடு செய்யக்கூடியவர், அந்த நீண்ட நாள் கனவை நனவாக்கக்கூடியவர். புரிஞ்சுட்டீங்களா? ஆக வருமானங்கள் அதிகப்படக்கூடிய இடம். சரி, இப்படிப்பட்ட சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று பேரும் 12ஆம் இடத்தில் பலவிதமான யோகங்கள், கனவுகளை நனவாகக்கூடிய இடத்தில் உட்கார்ந்திருக்காங்க. பயணத்தின் மூலம் பல யோகத்தை ஏற்படுத்தும், நண்பர்களால் நல்ல யோகத்தை ஏற்படுத்தும், உத்தியோகத்தில் உயர்வை ஏற்படுத்தும். சரி, அடுத்து 25/8/2025 சிம்மத்துக்கு புதன் வந்துடுறார். திரும்ப சிம்ம ராசி உங்க இடத்துக்கு வந்துடுறாரு. உங்க இடத்துக்கு வரும்போது என்ன, அதை விட யோகம் தானே. ஏன்னா உங்க தனாதிபதி லாபாதிபதி இரண்டாம் இடம், கன்னிராசிக்கு அதிபதி புதன், உங்களுக்கு 11ஆம் இடத்து அதிபதி புதன், மிதுன ராசி அதிபதி புதன். இந்த ரெண்டு ஸ்தானத்துக்குரியவர் உங்களோட வந்துடுறார்.
வந்து கேதுவோட சேர்ந்துறார். அப்ப கேதுவோட சேரும் பொழுது தனயோகம், செல்வ யோகம், முன்னோர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், பூர்வீகத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும், பெரியவர்களால் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக தனஸ்தானாதி உங்க இடத்துக்கு வந்துருது. அடுத்து இப்ப செவ்வாயை பத்தி பார்த்தாச்சு. இத்தனை சிறப்பு அம்சங்களும் கண்டிப்பாக உண்டு. நம்ம எல்லாத்தையுமே பார்த்தாச்சு, எல்லா கிரக அமைப்பையும் பார்த்தாச்சு. ஆக அந்த ஆனைமுகனின் அருளால், அந்த ஆறுமுக பெருமானின் அருளால் அனைத்து யோகங்களும் சிம்மராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உண்டு. சரிங்களா? ஏதாவது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயிண்ட் வாங்கிங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.